பாபா ராம்தேவ் அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் நவீன அறிவியலுக்கு புறம்பாக ஏராளமான கருத்துக்களை சொன்னார். நவீன அறிவியல் மருத்துவர்கள் நோயாளிகளை கொன்று விடுவார்கள் என்றெல்லாம் கூட மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார். ஆயுர்வேதா என்ற பெயரில் நிரூபணமாகாத அறிவியலுக்கு புறம்பான பல்வேறு மருந்துகளை அவரே அவருடைய நிறுவனம் மூலமாக உற்பத்தி செய்து மக்கள் மத்தியில் விற்கக்கூடிய ஒரு மோசடியை செய்தார். கொரோனில் என்ற மருந்து கொரோனா வராமல் தடுக்கும், கொரோனாவை குணப்படுத்தும் என்று சொல்லி ஏராளமான விளம்பரங்களை கொரோனா காலகட்டத்தில் செய்து அதன் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாயை மக்கள் மத்தியில் மோசடி செய்தார். அந்த கொரோனில் எந்த வகையிலும் கொரோனா தடுப்புக்கு உதவாது என்பதும் கொரோனாவை குணப்படுத்தாது என்பதும் உறுதியாகி உள்ளது. அது நிரூபணமும் ஆகவில்லை. அன்றைய தினம் ஒன்றிய அரசின் சார்பாக மத்திய அரசாங்கம் அது குறித்து எந்த விதமான தகவலையும் தெரிவிக்கவில்லை. அதேபோல சில சுற்றறிக்கைகளை அனுப்பி அது குறித்தெல்லாம் கருத்து தெரிவிக்க வேண்டாம்லாம் சொன்னார்கள். அன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த டாக்டர் ஹர்ஷவர்தன் மற்றும் நிதின் கட்கரி போன்றவர்களை பத்திரிகையாளர் சந்திப்புக்கு அழைத்து பதஞ்சலி நிறுவனம் அந்த ப்ரெஸ் மீட்டை ஏற்பாடு செஞ்சாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் பாபா ராம்தேவ் அவருடைய நிறுவனத்தை சேர்ந்தவர்களெல்லாம் இந்த கொரோனில் மிக சிறப்பான பங்காற்றுகிறது, கொரோனாவை குணப்படுத்தி சொல்லி ஒரு தவறான தகவலை சொன்னாங்க. எனவே அமைச்சர் இருவரும் அமைதியாக இருந்தாங்க. அப்போ அதுவே இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான மோசடியை பாபா ராம்தேவ் செய்தார். யோகா செய்தால் கொரோனா வராது, யோகா செய்தால் புற்றுநோய் வராது என்றெல்லாம் சொல்லி அவர் தவறான பிரச்சாரம் செய்தார். எனவே இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. மன்னிப்பு கேட்க வேண்டும் சொல்லியிருக்கிறது. மன்னிப்பும் அவர் கேட்டிருக்கார். விளம்பரங்களை பக்கம் பக்கமாக கொடுத்தாங்க, மன்னிப்பு மட்டும் சும்மா ஒரு சின்ன பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது மக்களை ஏமாற்றுகின்ற வேலை. இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் கண்டித்ததால் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் கூட சொல்லலை. பொத்தாம்பதும் ஒரு மன்னிப்பு, எதுக்காக மன்னிப்பு கூட இல்லை. நவீன அறிவியல் மருத்துவத்தை விமர்சனம் செய்வதற்காக, நவீன அறிவியல் மருத்துவர்களை குறை செய்வதற்கு சொன்னதற்காக, இழிவுபடுத்தியதற்காக நான் மன்னிப்பு கேட்கலாம் சொல்லவே இல்லை. பொத்தாம்பதும் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கார், அவ்வளோதான். எனவே இந்த மன்னிப்பு போதாது, அது உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீங்கள் கொடுத்த விளம்பரம் அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொடுத்த விளம்பரங்கள்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. எனவே இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசாங்கம் இது மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உச்சநீதிமன்றம் வெறுமனை வந்து இதை கண்டித்தா மட்டும் போதாது, அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பதஞ்சலி நிறுவனங்கள் அனைத்தையுமே மீண்டும் ஆய்வுக்கு உட்படுத்தணும். அது வந்து உடல் நலனுக்கு கேடான மருந்துகளை வந்து உடனடியாக தடை செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதுபோன்று மருந்து நிறுவனங்கள் தொலைக்காட்சியில் செய்தித்தாளில் விளம்பரம் கொடுப்பதை ஒன்றிய அரசு தடை செய்ய வேண்டும். எனவே ஒன்றிய அரசு இது உடந்தையாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
அதுபோல் ஒன்றிய அரசாங்கம் ஆயுர்வேதா, யோகா போன்றவற்றை இந்துத்துவமயமாக்குகிறது. இதுவும் ஏற்புடையதில்லை. ஆயுர்வேதா வந்து இந்து மதத்துக்கு சொந்தமானதில்லை. ஆயுர்வேதா ஒரு மதச்சார்பற்ற மருத்துவ முறை, பண்டைய இந்திய மருத்துவ முறை. இன்னும் சொல்லப்போனால் அந்த பண்டைய இந்திய மருத்துவ முறை தோன்றி வளர்ந்த பொழுது அதனுடைய வளர்ச்சியை தடுத்தவர்களே இன்றைக்கு இந்துத்துவாவை வலியுறுத்தக்கூடிய இந்த சித்தாந்தவாதிகளுடைய முன்னோடிகள் தான். ஏன்னா ஆயுர்வேதா மருத்துவ முறை அன்றைக்கு இருந்த பண்டைய மருத்துவர்கள் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பினார்கள். அது தங்களுடைய கருத்துக்களுக்கு விரோதமாக இருக்கிறது என்பதற்காக அன்றைக்கு நவீன அறிவியல் மருத்துவர்களை இழிவுபடுத்தினார்கள். அன்றைக்கு இருந்த அந்த பண்டைய மருத்துவர்களுடைய மருந்துகளை புறக்கணித்தார்கள், மருத்துவ முறையை புறக்கணித்தார்கள். அந்த மருத்துவ முறை மேலும் வளராமல் தடுத்தார்கள் என்று பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஆயுர்வேதா மருத்துவ முறை இன்றைக்கு ஏதோ இந்து மருத்துவ முறை போல மாற்றுவதற்கான முயற்சியை ஒன்றிய அரசு மேற்கொள்கிறது. அதுபோல் யோகா என்பது சிந்து சமவெளி நாகரிகத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்று. அதற்கான அந்த சிற்பங்கள் இதெல்லாம் இருக்குது, அதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே வந்து யோகா வந்து ஏதோ பதஞ்சலி முனிவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதுவுமே இந்து மதத்துக்கு சொந்தங்கிற மாதிரி உரிமையை கொண்டாடி உலகம் முழுவதும் அந்த சித்தா தினத்தை நாங்கள் வந்து யோகா தினத்தை கொண்டு வந்தோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை இந்துத்துவமயமாக்குறாங்க. இதுவும் ஏற்புடையதல்ல. எனவே அதே போலவே மிக்சோபதி, ஆன்மீக மருத்துவம், ஜோதிட மருத்துவம், வேதகால மருத்துவம், பாரம்பரிய மருத்துவ முறை, இன்டகிரேட் மருத்துவ முறையெல்லாம் என்றெல்லாம் சொல்லி நவீன அறிவியல் மருத்துவ முறையை நீர்த்து போகக்கூடிய ஒரு முயற்சி நடைபெறுகிறது. இது இந்திய நாட்டு மக்களை பாதிக்கும், அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி பாதிக்கும், நவீன அறிவியல் மருத்துவத்துடைய முன்னோக்கி பாய்ச்சலை தடுக்கும். இந்த உலகத்திலே சிறந்த மருத்துவ முறையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நவீன அறிவியல் மருத்துவம் திகழ்கிறது. பல்வேறு நாடுகள்லேருந்து இங்கே வந்து சிகிச்சை பெறுறாங்க. அண்மையில் பார்த்தா ஒரு போலந்தை சேர்ந்த ஒரு மருத்துவர், பெண் மருத்துவருக்கு இங்கே வந்து கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சென்னையில் நடைபெற்றது. அதே போலவே பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு மருத்துவருக்கு அது மாதிரி சிகிச்சையெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அப்படிப்பட்ட சூழலில் இதை வந்து ஒன்றிய அரசாங்கம் இது ஒன்று செய்வது சரியல்ல. எனவே நவீன அறிவியல் மருத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும், வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதுமாதிரி போலி மருத்துவத்தை திணிப்பது என்பது ஏற்புடையதல்ல. அதே போல் மருத்துவ கல்வி சேவை போன்றவற்றில் இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, இந்துத்துவ திணிப்பை மேற்கொள்வதும் ஏற்புடையதல்ல. இவையெல்லாம் கைவிடப்பட வேண்டும் என நாங்கள் இந்த மாநாட்டின் மூலமாக தீர்மானங்கள் நிறைவேற்ற இருக்கின்றோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.